வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றலை விரட்டி அடிக்க எளிய டிப்ஸ். ரச்சனா வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம் குடும்பத்தின் நன்மைக்காக நாம் செய்யும் பூஜையும் பரிகாரங்களும் முழுமை அடைந்தால்தான் நாம் படும் கஷ்டத்திற்கு ஒரு தீர்வு காண முடியும். நான் செய்யாத பூஜையும் கிடையாது, பரிகாரமும் கிடையாது. ஆனால் எதற்காக எனக்கு கஷ்டம் என்று இன்றளவும் இறைவனிடம் புலம்பி தீர்ப்பவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். இந்த பிரச்சனையை சரி செய்ய நாம் என்ன செய்யலாம்? வாங்க, இதை சரி செய்ய எளிய வழிபாட்டினை பற்றி தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். ஆமாங்க, வீட்டை துடைக்கும் ஒரு எளிய முறையை பற்றி தான் நாம் பார்க்க உள்ளோம். என்னது, வீட்டை துடைப்பது கூடவா பிரச்சனை என்று நீங்கள் கேட்கலாம். ஆமாங்க, நமது பிரச்சனைகள் தீர இதுவும் ஒரு எளிய முறையே. மேலும் இது போன்ற சிறு சிறு குறைகளை நாம் முதலில் நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே நம் வீட்டில் எந்த ஒரு பூஜையை செய்வதற்கு முன்பும் நாம் வீட்டை சுத்தம் செய்வது வழக்கம். இதன் நோக்கமே நம் வீட்டில் செய்யப்படும் பூஜையானது எக்காரணத்தை கொண்டும் தடைப்பட்டு விடக்கூடாது என்பதற்காகவே. சரிங்க, அப்படி நம் வீட்டை சுத்தம் செய்யும் பொழுது என்ன பொருட்களை அந்த நீருடன் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று பார்ப்போம். ஒரு சிலர் தங்களுடைய வீடுகளை துடைக்கும் பொழுது தண்ணீரில் சிறிது கல்லுப்பை போட்டு துடைப்பார்கள். இவ்வாறு செய்யும் பொழுது நம் வீட்டில் இருக்கும் கண் திருஷ்டியும் அதே சமயம் கண்ணுக்கு தெரியாத கிருமிகளும் அழிந்துவிடும். ஆயினும் நம் கண்ணுக்கு தெரியாத எதிர்மறை சக்திகளை முழுமையாக போக்கும் சக்தி இதற்கு கிடையாது. ஆக இந்த பிரச்சனைக்கு முழுமையாக தீர்வு காண வேண்டும் என்றால் நாம் வீட்டை துடைக்கும் தண்ணீருடன் சிறிது கல்லுப்பு, மஞ்சள் பொடி சிறிதளவு, பச்சை கற்பூரம் சிறிதளவு, கோமியம் இவைகளை சேர்த்து வீட்டை துடைப்பது நல்ல பலனை தரும். நம் வீட்டில் பூஜை செய்ய போகிறோம் என்றால் முதல் நாளே வீட்டை துடைக்கும் தண்ணீருடன் இந்த பொருட்களை எல்லாம் சேர்த்து வீட்டை சுத்தமாக துடைத்துவிட வேண்டும். அல்லது வாரம் ஒரு முறையாவது இந்த பொருட்களை கலந்த தண்ணீரில் நீங்கள் வீட்டை துடைத்து வர வேண்டும். இதை மட்டும் நாம் முறையாக கடைபிடித்து செய்து வந்தோம் என்று சொன்னாலே வீடுகளில் நாம் மேற்கொள்ளும் பூஜையானது முழுமையடையும். அது மட்டுமின்றி யாரெல்லாம் நம்பிக்கையுடன் இவ்வாறு செய்து வருகிறீர்களோ நிச்சயமாக நீங்கள் நல்ல பலனை பெறுவீர்கள்.
எதிர்மறை சக்திகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் யாவும் விலகி குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இன்றைய நாங்கள் கொடுத்த இந்த குறிப்பினை நம்பிக்கையோடு செய்து பயனடைவீர்கள் என்று நம்புகிறோம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் RAJ சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.